வாடா டேய் அப்படின்னு சொல்லிட்டு நேரா அவனை இழுத்துட்டு போயிடுறா வீட்டுக்கு. என்னது அவளும் நீயும் சேர்ந்து இந்த டிராயிங்கை பண்ணுவீங்க, ஆர்ட் பண்ணுவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க, இது ஏன் எதிர்க்கியே வந்து ரொமான்டிக்கா வேற கதை பேசிப்பீங்க, இதை எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டு இருக்கணும், நான் வந்து அவ்வளோ பெரிய மாங்காவை தெரியணும்னா உனக்கு அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறா. ஹீரோ மிரட்டி ஃபோர்ஸ் பண்ணி வந்துட்டு ரொமான்ஸ் பண்ண சொல்றா. அதுக்கப்புறம் இவளே கடுப்பாயிடுறா, தேவையில்ல போர் அடிக்குது அப்படின்னு எழுந்து போயிடுறா. ஹீரோயினோட அப்பாவும் அம்மாவும் வந்து இவளை கூப்பிட்டுருக்காங்க. அதனால அவங்கள பாக்கிறதுக்காக நேர்ல போறா. அங்க பார்த்தா அவங்க அப்பா வீல் சேர்ல தான் இருக்காரு. அவங்க அம்மா வந்து செம்ம கோவமா இருக்காங்க. அப்ப அவங்க அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, ஏண்டி உனக்கு கல்யாணம்னா வந்து அந்த அளவுக்கு மோசமா தெரியுதா, எங்க கிட்ட எல்லாம் நீ வந்து பெர்மிஷனும் கேட்கல, ஒரு வார்த்தை கூட சொல்லல, கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு வந்து நிக்கிற, அதையும் நாங்க வந்துட்டு பேப்பர்லயும் நியூஸ்லயும் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. எனக்கு எதை பத்தியும் கவலை இல்லை, சின்ன வயசுல இருந்து நீங்க என்னை பத்தி என்ன கவலைப்பட்டிருக்கீங்க, நான் எதுக்கு உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னும் போது, நாங்க உன்னை பெத்தவங்க, அதுக்காகவாவது நீ சொல்லிதான் ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியெல்லாம் கடமைக்கெல்லாம் என்னால சொல்ல முடியாது, அன்பே காட்டாதவங்க பெத்தவங்க வந்து பெத்தவங்களே கிடையாது அப்படின்னு சொல்றா. ஆனா ஹீரோயினோட அப்பா என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, ஐயோ பிரச்சனையே இல்லம்மா, உனக்கு பிடிச்சவனே நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட அவ்வளவுதானே, மாப்பிள்ளை ஒரு நாள் டின்னருக்கு கூட்டிட்டு வா அது போதும் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு. ஹீரோயின் அங்க இருந்து போன உடனே அம்மா காரி செம திட்டு திட்டுறா, நீங்க கொஞ்சம் கூட வந்துட்டு அவளை எதுவுமே கேட்கவே இல்லை, எதுக்காக இப்படி பண்ணீங்க அப்படின்னும் போது, முதல்ல அவன் யாருன்னு நம்ம தெரிஞ்சுப்போம், அவன் உள்ள வரட்டும், அதுக்கப்புறம் மத்ததெல்லாம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இதுல ஹீரோ என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தா, அவனோட ஃப்ரெண்ட்ஸுங்க கூட போயிட்டு சேர்ந்து உட்காந்து குடிச்சுக்கிட்டு இதை எல்லாத்தையும் சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கான். உனக்காடா இந்த நிலைமை வந்துருச்சு, ஆனா இருந்தாலும் அவ பெரிய பணக்காரி தான்டா அப்படின்னு சொல்லி இவனுங்க சமாதானப்படுத்த ட்ரை பண்றானுங்க. ஆனா ஹீரோக்கு தான் வந்து அவ மேல லவ் இல்லை இல்லையா, அவன் அதனால ரொம்ப ஃபீல் பண்ணி புலம்பிக்கிட்டு இருக்கான். இதுல ஒருத்தன் என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தா, ஏன்டா அவளை பார்த்தா பொண்ணு மாதிரியா இருக்கா, ஆம்பளை மாதிரி இருக்கா, எங்கேயாவது அவ மேல கொஞ்சமாச்சும் யாருக்காவது ஃபீலிங்ஸ் வருமா, அப்புறம் எப்படா இவனுக்கு அவ மேல வந்து லவ் வரும், இல்ல அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியும், அதெல்லாம் முடியாது முடியாது, அதனாலதான் என் மச்சானுக்காக நான் என்ன பண்ணிருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்றான். அடே என்னடா பண்ணி தொலைஞ்ச அப்படின்னு சொல்லி இன்னொருத்தன் கேக்குறான். பார்த்தா அந்த ஷாஷா இருக்கா இல்லையா, அவளை கூட்டிட்டு வந்து நிறுத்துறான். அவ வந்த உடனே என்ன பண்றான்னா இவன் கிட்ட அப்படியே அழுது சீன் எல்லாம் போடுறா. இதை பாரு, நான் வேணும்னுலாம் இதை பண்ணவே இல்லை, நான் உன்னை விட்டுட்டு ஓடிலாம் போகல யார் பின்னாடியும், என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி நடிச்சு டிராமா பண்றா. இவன் ஹீரோவுமே கொஞ்சம் அப்படியே நம்புற மாதிரி தான் ஆயிடுறான். அதுக்கும் ஹீரோ என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தா, இல்லம்மா இருந்தாலும் எனக்கு வந்துட்டு இப்போதைக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, என் கூட இருந்த அப்படின்னாலும் உனக்கு பிரச்சனை தான், ஏற்கனவே என் குடும்பத்துக்கு பிரச்சனை, தயவு செஞ்சு நீ என்னை விட்டு விலகியே இரு அப்படின்னு சொல்றான். சரி ஓகே, இன்னையோட எல்லாத்தையும் மறந்துடலாம், இன்னைக்கு ஒரே ஒரு நாள் என் கூட டான்ஸ் மட்டும் ஆடு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறா. அப்படியே ஹீரோக்கும் கொஞ்சம் கொஞ்சமா மனசு மாறிக்கிட்டே